அன்னதானத்துக்கு பெயர் பெற்ற ஊர் எதுவென்று தெரியுமா உங்களுக்கு? மக்களிடையே எந்த ஒரு வித்தியாசமும் பார்க்காமல் அனைவரையும் தாக்கும் பிணி என்றால் அது பசிதான். இந்த பசியை பிணி என்று சொன்னவர் வள்ளலார் பெருமான். ஆயிரத்து எண்ணூற்று அறுபத்தி ஏழாம் ஆண்டு வடலூரில் இவர் தோற்றுவிக்கப்பட்ட சத்திய தர்மசாலை இன்றும் அன்னதானம் செய்து மக்களின் பசிப்பிணியை போக்குகிறது. இங்கு வருடம் முழுவதும் மூன்று வேளையும் மக்களுக்கு அன்னதானம் செய்து வருகிறார்கள். வள்ளலார் உருவாக்கிய தர்மசாலையின் வயது இந்த ஆண்டுடன் நூற்று ஐம்பத்தி எட்டு ஆகும். இந்த தர்மசாலையில் உள்ள அடுப்பை மூட்டிய போது, இந்த உலகத்தில் தர்மம் உள்ளவரை இந்த அடுப்பு அணையாது, இந்த அடுப்பு உள்ளவரை தர்மம் அணையாது என்று சொன்னாராம் வள்ளலார் பெருமான். அன்று வள்ளலார் மூட்டிய நெருப்பு இன்று வரை அணையாமல் எரிந்து கொண்டு பலரின் பசியை போக்கிக் கொண்டிருக்கிறது. பசியால் வாடுகிற ஒருவருக்கு நாம் அன்னமிடுவதன் மூலம் இறைவனின் அருள் கிடைத்து நமது வறுமை நீங்கும் என்று சொல்கிறார்கள் பெரியோர்கள். இந்த தர்மசாலை பல்லாயிரக்கணக்கான மக்களின் பசியை போக்குவது போல் உங்கள் கண்ணெதிரே எவரேனும் பசியால் வாடினால் அவர்களுக்கு உங்களால் முடிந்த உதவியை செய்து அவர்களின் பசியை போக்கி நல்வாழ்வு பெற்று நலமுடன் வாழுங்கள்.